Hello, welcome to Kumari Homely Cooking. என்ன நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு அரை கிலோ உளுந்து மாவுக்கு எப்படி உளுந்து வடை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாவு வந்து இட்லி மாவு பதத்தில் அரைச்சி எடுத்துடலாம். அரை கிலோ உளுந்து மாவுக்கு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டியாக கட் பண்ணினது, கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக பொடி பண்ணின நல்ல மிளகு. இனி தேவையான உப்பு, இவ்வளோத்தையும் போட்டு நல்லா விரசி எடுத்துடலாம். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். நல்ல மிளகு, உப்பு, ஒரு பிஞ்சு சோடா உப்பு போடணும். அரை கிலோ உளுந்து மாவுக்கு வந்து ரெண்டு கைப்பிடி அளவு அரிசி மாவு. அரிசி மாவு போட்டால் வந்து உளுந்து வடை நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இனி இதை வந்து விரசி நமக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். வடைக்கு வந்து இட்லி மாவு பதத்தில் அரைச்சி எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு இந்த மாவு பதத்தில் விரசி எடுத்துடலாம். இனி கடாயில் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுருக்கு. சூடானதுக்கப்புறமா நம்ம வடையை போட்டு எடுத்துடலாம்.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. இனி வடையை போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் இல்லைன்னா தண்ணியில் கையை நம்ம முக்கிட்டு எடுத்தால் கையில் அவ்வளோவா ஒட்டாது. இனி இப்படி எல்லா எல்லா மாவையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ வடை நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா திருப்பி விட்டுருக்கலாம். இப்போ வடையை திருப்பி இப்போ வந்து வடை நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆன உடனே எடுக்கலாம். ஏன்னா தான் வந்து சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்து வடை பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி. வந்து இட்லி இந்த உளுந்து மாவை இட்லி மாவு பதத்தில் அரைச்சிட்டு அதில் குட்டியாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் தேவையான அளவு, நமக்கு தேவை தெரியும், நமக்கு தேவையான அளவு பெரிய வெங்காயம், மல்லி இலை, கறிவேப்பிலை, இஞ்சி பொடியாக தட்டின மிளகு, மிளகுத்தூள், இன்னும் ஒரு பிஞ்சு சோடா உப்பு போடணும். ஒரு பிஞ்சு போட்டுட்டு பொடி உப்பு போட்டு விரசிட்டு நம்ம ஈஸியாக போட்டு எடுத்தால் போதும். ஒரு கையாலே போட்டு எடுக்கலாம். அரிசி மாவு போட்டதுனால நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ வந்து சூப்பரான நல்ல கிறிஸ்பியான வடை வந்து ரெடி ஆயாச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்து வந்து இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இனி இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ அடுத்து போட்ட வடையும் வந்து ரெடி ஆயாச்சு. இதையும் எடுத்துடலாம். இது கொஞ்சம் கூட வேகட்டும். வே வெந்ததுக்கப்புறமா எடுக்கலாம். இப்போ நான் எப் எப்படி ஈஸியாக வடை போடுறதுன்னு காமிக்கிறேன். கையில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு இப்படி கையால் உருட்டி இப்படி உருட்டிட்டு பெரு விரலால் இப்படி ஒரு ஓட்டை போட்டால் போதும். இது வந்து சி உளுந்து வடை வந்து சின்ன பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நம்ம அதில் பச்சை மிளகாய் இன்னைக்கு போடலை. பச்சை மிளகாய் போட்டால் இன்னுமே வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா வடையுமே போட்டு எடுத்தாச்சு. இது சாப்பிட ரொம்பவே கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.